வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் வடிகாலில் கண்டெடுக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கடவுச்சீட்டுகள். கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் நீடிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் வங்கிகளுக்கு வருகிறது பணம். தேசிய வளங்களை கொள்ளையடிக்கும் நாட்டிலேயே வாழ்கின்றோம், சஜித் ஆதங்கம். தேசிய படை வீரர்கள் நினைவுக்கொடி ஜனாதிபதிக்கு அணிவிப்பு. காவல் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடாத்திய நபர் உடன் கைது செய்யுமாறு வவுனியாவில் போராட்டம். வெளிநாடொன்றில் கடுமையான வெப்ப அலை அதிகரிக்கும் உயிரிழப்புகள். கனடாவில் குடிபெயர உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஆங்கில பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு மகரகம பிரதேசத்தில் இயங்கி வரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றிற்கு கையளிக்கப்பட்டு நூற்றி எண்பது வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் பையில் வைத்து வடிகாலில் வீசப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மகரகம பிரதேசத்தில் மூடப்பட்டுள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திடம் வழங்கப்பட்டுள்ள கடவுச்சீட்டுகளே சாக்கடையில் வீசப்பட்டுள்ளன. அத்துடன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன உரிமையாளர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி இருபத்தி ஐந்து கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன உரிமையாளர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்த சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி வாய்க்காலில் காணப்பட்ட கடவுச்சீட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் உத்தரவு மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மனித இம்னோகுளோபின் மருந்து பொருள் இறக்குமதி தொடர்பான வழக்கில் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்ட கெஹலிய ரம்புக்வெல நேற்றைய தினம் குறித்த வழக்கின் விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலை செய்யப்பட்டிருந்தார். இதன்போது அவருக்கு எதிரான விளக்கமறியல் உத்தரவு எதிர்வரும் இருபதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய கடனுதவி திட்டத்தின் கீழ் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மனித இம்னோகுளோபுலின் மற்றும் புற்றுநோயாளர்களுக்கான டிடோக்சிமெப் போன்ற மருந்து பொருட்களின் மாதிரிகளை உலக சுகாதார அமைப்பின் அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்களுக்கு அனுப்பி அறிக்கை பெற்றுக் கொள்ளுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்து பொருட்கள் தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னதாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சுங்க திணைக்களத்திற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நெற்செய்கைக்கான பூந்தியுரம் அல்லது மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் கொள்வனவுக்கான பணம் இன்று முதல் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒரு ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாய் பணம் வீதம் வரவு வைக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில பருவங்களில் நெல் சாகுபடிக்கு பூந்தி உரமிடுதல் அளவு குறைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. நெற்பயிர்களை வலுப்படுத்துவதற்கும் நெல் விதைகளை முழுமையாக்குவதற்கும் எம்பிஓ உரத்தை பயன்படுத்துவது கட்டாயம் என்று விவசாய திணைக்களம் குறிப்பிடுகின்றது. அதிக பருவத்தில் எம்பி உரம் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் தேவை என்றாலும் அதில் மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே விவசாயிகள் கொள்முதல் செய்கின்றனர். குறிப்பாக நெற்செய்கையை முடித்துள்ள விவசாயிகளுக்கு இந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்குமாறு விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர விவசாய அபிவிருத்தி திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பங்குருத்து அடைந்துள்ள நம் நாட்டிலும் ஊழல் திருட்டு அதிகரித்துள்ளது எனவும் விசா மோசடி மற்றும் தேசிய வளங்களை கொள்ளையடிக்கும் ஒரு மோசமான நடவடிக்கையாக மாறியுள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மேலும் விசா நடைமுறையை மாற்றியமைத்ததில் கொள்முதல் முறை, விலை மனு முறை, போட்டி முறை உருவாக்கப்பட்டதா என்பதில் பிரச்சினை எழுகின்றது என்றும் கூறியுள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் நூற்றி எழுபத்தி எட்டாவது கட்டமாக பதினோரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் கொழும்பு கெஸ்பேவ ஆனந்த சமரகோன் வித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே இதனை கூறியுள்ளார். வங்குரோத்தான நாட்டில் கூட இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி எனும் போர்வையில் விலைமனு கோரல் முறையிலிருந்து விலகி தேசிய சொத்துக்களும் வளங்களும் சூறையாடப்படும் காலகட்டத்தில் வாழ்ந்து வருகின்றோம் என்பதை மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். ஊழலை தடுக்க வேண்டும், ஊழலை தடுக்க வேண்டும், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையை வலுப்படுத்த வேண்டும். ஊழலை தடுப்பது கட்டளை சட்டங்கள் மூலம் மட்டுமே மேற்கொள்ளப்படாமல் மேலதிக சுதந்திரத்தை வழங்கி எளிதில் மாற்ற முடியாத அத்தியாயமாக மாற்ற வேண்டும் என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். படைவீரர் கொண்டாட்ட மாதத்தை பிரகடனப்படுத்தும் வகையில் தேசிய படைவீரர் கொடியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அணிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ரணவிரு சேவா அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற அதிகாரி நிஷாந்த மானகேவினால் ஜனாதிபதிக்கு படைவீரர் கொடி வழங்கப்பட்டது. மூன்று தசாப்த கால யுத்தத்தின் போது நாட்டின் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்காக தமது உயிர்களை தியாகம் செய்த படை வீரர்களை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு மே மாதமும் படைவீரர் நினைவு மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதல் வாரத்தில் முப்படைகளின் தளபதியினால் ஜனாதிபதிக்கு தேசிய படை வீரர் கொடி அணிவிக்கப்படும். இதன் மூலம் படை வீரர்களின் மாதம் ஆரம்பமாகின்றது என குறித்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புளியங்குளம் காவல் நிலையத்தில் வைத்து ஒருவரை தாக்கிய நபரை கைது செய்யுமாறு கோரி வவுனியா புளியங்குளம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகம் முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாக்குதலுக்குள்ளான நபர் உட்பட நாற்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் காவல்துறையினரின் பக்கச்சார்பாக செயற்படாது குழாய் கிணறு ராசனை கைது செய், காவல் நிலையத்திற்குள் வைத்து தாக்கியவருக்கு பாதுகாப்பு கொடுக்காதே, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடாத்திய காவல்துறையினர் மீதும் நடவடிக்கை வேண்டும் என பல்வேறு கோஷங்களை எழுப்பியுள்ளனர்.
இதனையடுத்து வவுனியா சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சார்பாக பத்து பேரை அழைத்து பேசியிருந்தார். இதன்போது காவல் நிலையத்தில் வைத்து தாக்கிய வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபரை மூன்று தினங்களுக்குள் கைது செய்வதாக கூறியிருந்தார். அது மாத்திரமன்றி அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததுடன் குறித்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் பதினைந்தாம் திகதி வவுனியா சின்ன பூவரசங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையை புளியங்குளம் காவல் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய காவல்துறையினர் பிடித்து வைத்திருந்தனர். இதன்போது வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபர் ஒருவர் காவல் நிலையத்திற்குள் வைத்து அந்த நபரை தாக்கிய நிலையில் பாதிக்கப்பட்டவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் கடந்த இரண்டு வாரங்களில் வெப்பம் தாங்க முடியாமல் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் தென்மேற்கு பகுதியில் உள்ள மகுரா மாவட்டத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகமாக பதிவாகியுள்ளது. கடந்த சில வருடங்களாக இல்லாத வகையில் பங்களாதேஷின் பெரும்பாலான இடத்தில் வெப்ப அலை வீசி வருகின்றது. இதன் காரணமாக பாடசாலைகள், கல்லூரிகள், மதரசா, தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனங்கள் என அனைத்திற்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஒரு மாகாணத்திலிருந்து மற்றொரு மாகாணத்திற்கு குடிபெயர்வோர் எனப்படும் ஐஎல்டிஎஸ் எனப்படும் ஆங்கில பரீட்சை செய்ய தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாகாண நியமன திட்டத்தினூடாக குடிபெயர்பவர்களுக்கு மாத்திரம் குறித்த சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனினும் எக்ஸ்பிரஸ் நுழைவு மூலம் விண்ணப்பிப்பவர்கள் கட்டாயம் ஆங்கில பரீட்சைகளை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.